அனைவருக்கும் வணக்கம்.
மிக அற்புதமான கருத்துக்களை அள்ளி தந்து கொண்டிருக்கின்ற ஐயா அவர்களை தொடர்ந்து நம்முடைய கடமானது சிவாச்சாரியர்களுடைய இந்த சிரசிலே இப்பொழுது புறப்பட்டு ஆலயத்தை வலம் வந்து தீபாராதனை அங்கே நடைபெற்றவுடன் அத்துணை கணமும் மேலே வர இருக்கிறது. விமானந்தேன். ஆம், அத்துணையும் உங்கள் நன்மைக்காக இன்று உங்களுடைய நுழைவு வாயிலே இரண்டு அங்கே காட்சியளிக்க உள்ளே வருகிறதிலே கண்ணன் வேளார் மற்றும் பள்ளிச்சி அம்மன் அவர்களும் அங்கே இருக்க விட்டிருக்க உள்ளே வருகின்ற பொழுது வலது வீற்றிருக்கின்ற நம்முடைய பரிவாடி பைரவர் சப்த கன்னிமார்கள் இப்பொழுது இந்த கும்பாபிஷேகம் அங்கிருந்து இந்த வரையும் நம்முடைய சிவாச்சாரியருடைய உடல் உள்ளம் அத்துணையும் ஐயன்.
போற்றி என்று பல்வேறு வழிபடுகிற நிலையினை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருக்கோபுர கலசங்களையே வடிவமாகிய தாய்மார்களும் ஆன்மீக அன்பர்களும் குழந்தைகளும் பெரியோர்களும் இளைஞர்களும் இந்த திருக்கோயிலை சுற்றிலும் குவிந்து கிடக்கிற காட்சியினை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சிறிது நேரத்தில் ஐயனாரை குளிர்விக்கிற பொழுது இந்த ஐயனார் சூரக்குளம் மட்டுமல்ல, இந்த சிவகங்கை மாவட்டம் ஆச்சாரியார் நாங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். உண்மையிலே அதுல இருக்கிற அந்த நீற்றினை திருநீற்றினை எடுப்பதோ பண்ணுவதோ எதா இருந்தாலும் வந்து அவங்க சொல்ற விதியின்படிதான் நீங்க எடுத்துக்கிறோம். அதை போய் நெத்தியில பூசுறதுங்கிறது நமக்கு வந்து புண்ணியம் தான். என்ன?